என்ன ஃபோன் வருது? என்ன அண்ணி ஃபோன் பண்றாங்க. அண்ணி சொல்லுங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் லலிதா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி. ஏ,
அப்ப தம்பி நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி. பாப்பாலாம் நல்லா இருக்குங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கு லலிதா. சரி, நம்ம அம்மாட்ட போனை கூட.
சரி. ஆ சரிங்க அண்ணி, நான் அந்த அம்மாட்ட கொடுக்குறேன்.
ம்
அத்தை இந்தாங்க, அண்ணி கால் பண்ணியிருக்காங்க, பேசுங்க.
ஆ சரிம்மா.
ஆ
ஹலோ, நல்லா இருக்கம்மா.
அம்மா நல்லா இருக்கியாம்மா? ஆ ஆ நல்லா இருக்குமா.
நீ நல்லா இருக்கியா? பிள்ளைலாம் சௌகரியமா இருக்கா?
நாளான்னைக்கு ஆ நல்லா இருக்குமா. நாளான்னைக்கு தம்பிக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதான் நீ கொஞ்சம் வீட்டுக்கு வா.
சரிம்மா. ஆ
நீ வந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் வெளில எல்லாம் போறதுக்கு.
ஆ சரி வரேன்.
சரி, என்ன என்ன செய்ய போறான் தம்பி?
என்ன செய்யறானே தெரியலையாம்மா.
எங்க அவன் செஞ்சு கிழிக்க போறான் அவன் நல்லபடியா? அவன் என்னைக்கு வந்தாலும் அன்னையில இருந்து அவன் எங்க ஒழுங்கா பாசமா இருக்கிறான், எங்க ஒழுங்கா எதுவும் செய்யறான்? அவன் என்னென்ன சொல்லி கொடுத்து தொலைறாலோ தெரியல, ஒரு பாசமாவும் இருக்க மாட்டேங்கிறான், ஒரு நல்லபடியாவும் எதுவும் செய்யவும் மாட்டேங்கிறான். சரி என்னவோ பண்ணி தொலைங்க, நீ சாயந்தரம் வீட்டுக்கு வாமா.
ஆ சரிம்மா.
ம் வாமா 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 வா உட்காருடி, தண்ணி எடுத்துட்டு உட்காரு.
ஆ வரேம்மா. ஆ ஆமாம்.
ஆ அலசி விட்டுருக்கேன், அப்படியே உட்காருமா இங்கே. கொஞ்ச நேரம் இருமா, கொஞ்ச நேரம் தண்ணி வச்சிருக்கேன் தரேன்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, உட்கார்.
ம் என்ன எடுத்துட்டு வந்துருக்கு? அதுல என்ன இருக்குல்ல?
எங்க பாப்பாலாம் எங்க?
பாப்பாலாம் ஸ்கூல் போயிடுச்சு. என்ன இருக்குதுல்ல? ஒண்ணுமே காணோம்.
ஒன்றும் எடுத்துட்டு வரலம்மா.
ஏன் ஒரு ரெண்டு தேங்காய் வெட்டு வந்தேனம்மா.
நான் வர அவசரத்துல எல்லாம் மறந்துட்டு வந்துட்டேம்மா.
ஆமா மறந்துட்டு வந்துட்டேன். என்னைக்கு அவ வீட்டுக்கு வந்தாலும் அன்னையில இருந்து யாரும் ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்க. அவன் அடிக்கடி வீட்டுக்கு வருவான் என் தம்பி.
ம்
அவன் என்னைக்கு வந்தாலும் அதுல இருந்து வீட்டுக்கு வர மாட்டேங்கிறான். புள்ளைய மேல ஒரு பாசமா இருக்க மாட்டான். முன்னாடி அடிக்கடி ஓடியாருவான், பிள்ளைங்களை வந்து தூக்கிட்டு போ கொஞ்சம் போவான். அவ வந்ததுல இருந்து இந்த பிள்ளைங்களையும் கொஞ்சம் மாட்டேங்கிறான். வந்து என்ன ஏதுன்னு வந்து பார்க்கவும் மாட்டேங்கிறான்.
ஆமாம், அவ்வளோ குறை சொல்லணும் உனக்கு தூக்கமாக வராது போ.
ஆமா அவன் மருமகளை நீயும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, அவனும் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு தான் ஆடிட்டு கிடக்குறான். என்னதான் உங்களுக்கு எல்லாம் மந்திரம் வச்சு தொலைஞ்சாலும் தெரியல அவ. சரி சரி வா, தண்ணி போட்டோம் வா, உள்ள வா, காஞ்சிருக்கும் வா.
ஆ சரிம்மா.
அம்மா ஆ நல்லா இருக்குமா.
அம்மா வாம்மா, நல்லா இருக்கியா? எங்க பிள்ளைகளாம் அழைச்சிட்டு வரலையா?
ஆ அழைச்சிட்டு விட்டு வந்துட்டா தம்பி. எங்கடா உங்க அப்பா காணோம்?
ம் சரிம்மா, உட்காருமா, வா வா உட்காரு வா.
ஆ சரிம்மா.
வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா?
ஆ வரேன் லலிதா. நல்லா இருக்க லலிதா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி.
ஆ சரி லலிதா.
இது உட்காந்து தண்ணி எடுத்துட்டு
ஆ சரி லலிதா.
ஏங்க அண்ணி வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் எதுவும் சமைக்கலைங்க, குழம்பு பழையதா தான் இருக்கு. நீங்க வரும்பொழுது சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க. சிக்கன் பிரியாணினா அண்ணிக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்க.
ஐயோ பிரியாணி வாங்கிட்டு வர சொல்றா பாரு. ஐயோ ஏன் அவன் முன்னாடிலாம் அவன் என் தம்பி வரான்னாலே கறியை வாங்கிட்டு வந்து கொடுத்து அக்காவுக்கு செஞ்சு கொடுன்னு சொல்லுவான். இவ என்னைக்கு வந்தாலும் அதெல்லாம் கிடையாது. சும்மா இவ நான் நடிக்கிறா, கறி வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா. இவ வந்ததுல இருந்து மாத்தி விட்டு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கெடுத்துட்டாமா அவனை.
அப்படிலாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா.
ம்
அவன் சொல்றது அவன் கேட்கறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
அவன் காலையில எழுந்திரிச்சோன்னே வேலை வேலைன்னு ஓடி போடுவான்.
ம்
அவன் முன்னாடி ஃப்ரீயா இருந்தான், இப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டான். அவன் புள்ள குட்டியை தான் அவன் பார்க்கறான். உன்னைய பார்த்துட்டு இருக்க முடியாம
ஆமா நல்லா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவளுக்கு ஒத்து விடுங்க. அவ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் அவ கெடுத்துட்டா. என் தம்பியை வந்து என்னோட ஒட்ட விடாமே பண்ணிட்டா அவ. சரி.
ஏதாவது குறை சொல்லிட்டு உட்காந்துருமா அவன் மேல.